Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து கீதா கிட்ட வந்து சொல்லி எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மாவுக்காக உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஓ சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்களுக்கு வந்து காசு வந்து ரிசப்ஷனில் வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கீதாவை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அவன் கார்த்தி தான் வந்து காசு கொடுத்தாப்புல அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ நல்லவனாக இருக்காப்புல, சரி இப்போதைக்கு வந்து இவங்க அதிகாரிங்க எல்லாரும் நம்மளை சுற்றி வளைக்கிறாங்க, பேசாமல் கார்த்தி நம்பர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு இவன் நீங்கள் வந்து சொன்னதை வந்து நான் ஏற்றுக்கிறேன், உங்கள் அம்மாவை பார்க்கறதுக்காக நானும் வரேன் அப்படின்னப்ப கார்த்தி ரொம்ப நன்றி, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அந்த பில்டிங்க்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ரிசப்ஷன் கிட்டக்க தான் இருக்கேன் நான் வாங்கன்னு கார்த்தி வந்து காரில் அழைச்சிட்டு போகிறாங்க கீதாவை. அந்த சமயத்தில் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு கார்த்தி வந்து கீதாவுக்கு சொல்கிறப்ப பரவாயில்ல உங்கள் அம்மாவுக்கு வந்து உதவி செய்கிறதுனால வந்து எனக்கு ஒன்றும் குறைஞ்சி போயிடாது அப்படின்னு சொன்னோன்னே சரி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கார்லேருந்து இறங்கி வந்தோடனே உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே அபிராமி அம்மா வந்து பார்க்குறாங்க கீதாவை வந்து முத முறையாக. என்னம்மா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறப்ப வந்து நான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு தான் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு ஏதோ வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வந்து கார்த்தி வந்து சொன்னான். இப்போ நான் என்னாச்சு தலையில் வந்து கட்டெல்லாம் போட்டிருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல நான் நல்லா இருக்கேன், நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லோரும் வந்து பே பார்த்து பேசுகிறாங்க. இப்போ அபிராமி அம்மா வந்து மனசும் சரி உடம்பும் சரி அவங்க தீபா வந்து பேச ஆரம்பித்தோன்னே எல்லாமே வந்து நார்மலாகிட்டாங்க, இனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு அரை நாள் கழித்து வந்து நீங்கள் வந்து அழைச்சிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கீதா வந்து இங்கே வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க நம்ம கார்த்தி. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து இதான் உங்கள் வீடா, ம் நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி அழைச்சிட்டு வராப்புல. உள்ளே வந்தோடனே கரெக்டாக வந்து எனக்கு ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கா, ஏன்னா எனக்கு தலையெல்லாம் டயர்டாக இருக்குது, ஒரு காஃபி கிடைக்குமா அப்படின்னோடனே வீட்டில் யாரும் இல்லையாண்ணா, அதான் எல்லாம் அங்கே இருக்காங்களே, பரவாயில்ல நீ போய் காஃபி போட்டுட்டு வான்னு கார்த்தி பார்த்து கீதா வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து அப்படியே முறைச்சி பார்த்தோன்னே என்ன பார்க்குறீங்க, எனக்கெல்லாம் காஃபி சமயக்கட்டுக்கெல்லாம் போய் இப்போ ஒன்றுமே போட தெரியாது, நான் அந்த பக்கம் போனதே கிடையாது, அதனால் வந்து நீங்கள் எனக்கு போய் காஃபி போட்டுட்டு வாங்க, எனக்கு இப்போதைக்கு இந்த இடம் தான் வந்து நமக்கு சரியான இடம், நான் கொஞ்சம் காலத்துக்கு வந்து கார்த்திக் கூட இந்த வீட்டில் இருக்கிறது தான் நமக்கு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கீதா அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.